எல்லாருக்கும் வணக்கம். நான் இதுக்கு முதல் உங்களுக்கு சில வீடியோ கட்டுகள் நான் அனுப்பினான். எங்களோட கருத்தும் எங்களை சார்ந்த சில பேர் கருத்துமா சேர்த்து தான் இது வருகுது உங்களுக்கு. இது வந்து <clears throat> இந்த கருத்தை பார்த்து இப்போ இருக்கிற நிர்வாக சபையோ ஆலய முகாமையாளரோ பதில் சொல்லணும்னு நாங்கள் எதிர்பார்க்கல. நாங்கள் திரும்ப திரும்ப ஒரே கதையை சொல்கிறோம். இந்த கேஓவி கராமத்தம்பி ஐயாட குடும்பத்துக்கு எங்கள்கிட்ட எனக்கிட்ட அளப்பரிய பற்றுதலும் அளப்பரிய விசுவாசமும் இருக்குது. ஆனால் இவ்வளவு காலமும் நடக்காத பிரச்சனையை திரு வணக்கத்துக்குரிய குருநாதன் ஐயா நடத்துகிறார். குருநாதன் ஐயா என்ன நினைச்சு கொண்டு நடத்துகிறாருன்னு எங்களுக்கு தெரியலை. இதுக்கு முதல் ஒரு முகாமையாளருக்கு கீழே ரெண்டு நிர்வாக சபை போயிருக்குது. கடைசி நிர்வாக சபையில் ஆலயம் அதானே இப்போ எங்களுக்கு சந்தேகம் வருது எல்லா பக்கத்தாலையும், ஆலயம் எரிந்ததா அல்லது எரிக்கப்பட்டதா? இதுக்கெல்லாம் விசாரணை நடத்தணும், மக்களுக்கு தீர்வு வேணும். அவ தாயார் மெல்ல மெல்ல காட்டி தாராவு எல்லாத்தையும். இப்போ மெல்ல மெல்ல வருது, வெளியில் வரும் வரும். அப்போ அந்த முகாமையாளர் இருக்கிற காலத்தில் இன்னொரு நிர்வாக சபை இருந்தது. மொத்தத்தில் நான் சொல்கிறேனே, எந்த நிர்வாக சபை உறுப்பினர்கள் கோவிச்சாலும் சரி, ஒரு ஆளுமையான தலைவர் இருக்கல. கடந்த நிர்வாக சபையில் ஒரு ஆளுமையான முகாமையாளர் அதை வச்சு நடத்த முடியும். அதான் இதுக்கு முதல் முகாமையாளர் கோயிலை நடத்தினாரா தலைவர் கோயிலை நடத்தினாரான்றது பெரிய கேள்விக்குறி. தலைவர் முகாமையாளருக்குள்ள மறைஞ்சு திருந்து கோயிலை நடத்தினாரான்றதும் கேள்விக்குறி. அப்போ அந்த நேரங்கள்ல இருந்து ஆலயம் எரிந்தது, எரியறதுக்கு முதல் வார வார சின்ன சின்ன பிரச்சனைகளை எல்லாம் இவங்களை ஒழுங்காக ஹேண்டில் பண்ணலை, ஒழுங்காக அந்த பிரச்சனைகளை தீர்க்க முற்படலை. நாங்களும் ஆரம்பத்தில் சில சில குற்றங்கள் குறைகளை நாங்களும் கேட்டோம். நாங்கள் அது இருக்கட்டும். இப்போ முடிஞ்சுது, அது முடிஞ்சுது. முகாமையாக நீங்கள் நிர்வாக சபையை கலைச்சிங்க. புதிய நிர்வாக தெரிஞ்சதுண்டும் சட்ட ரீதியான நிர்வாக சபை இல்லை. எனக்கிட்ட அவ்வளவும் நாங்கள் வீடியோவில் அவ்வளவு விஷயத்தையும் நாங்கள் வீடியோவில் வச்சிருக்கிறேன் நான். சரியா, நான் வீடியோவில் அவ்வளவும் வச்சிருக்கிறேன். அந்த நிர்வாக சபை தொடங்கி முடியும் வரைக்கும் எடுக்கப்பட்ட வீடியோ. வந்திருந்த ஜிஎஸ்ஐ மதிக்கல யாரும், கல்ச்சர் ஆஃபீஸ் கலாச்சார உத்தியோகத்தரை மதிக்கலை, வந்த போலீஸ் அதிகாரிகளை மதிக்கலை. காஞ்சா மூஞ்சான்னு முழு பேரும் சண்டை போட்டது தான் மிச்சம். முகாமையாளர் தெரிவு செய்யப்பட்ட விதம் அப்படி படு மோசமான நிர்வாக முகாமையாளர் தெரிவு. ஐயா இருந்த முகாமையாளர் வந்து சொன்னார், எனக்கு சுயயினம் காரணமாக என் அண்ணன்கிட்ட நான் கொடுக்குறேன்னு. அவர் அன்றைக்கு லெட்டர் கொடுத்தாரா? ஒன்றும் கொடுக்கல. அது எப்படி அந்த முகாமையாளரை தெரிவு செஞ்சதே முறை. முகாமையாளரை தெரிவு செய்கிறது மக்கள். 200 பேர் ஓட் போடணும், அது 350 பேர் போட்டு 200 ஆக்கியிருக்காங்க. அது எப்படி சட்டம் பண்ணால் 1980ஆம் ஆண்டில் நாங்கள் ஊரில் 2000 பேர் குடியிருக்கிறோம். அது அந்நேரத்தில் 250 350 பேர் சைன் பண்ணணுமெண்டா 2025ஆம் ஆண்டில் எத்தனை பேர் வரும்? மேபி 75 பேர் கூடியிருப்பாங்க. அப்போ கூட பேர் தானே சைனும் பண்ணணும், அதை குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் சதி திட்டங்கள்.
கேஓவி கதிராம தம்பி ஐயாவுக்கு எதிராக தீட்டப்பட்ட சதி திட்டங்கள், இந்த பரம்பரையை இல்லாமாக்கணும்ன்ற முடிவு இங்கே ஒரு 20 வருஷத்துக்கு முதல்ல இங்கே வந்தது. அது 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 குருநாதன் ஐயாவுக்கு விளங்குதில்லை, இவ்வளவுதான் உண்மை. அது ஆறாருக்கு விளங்குது ஆறாருக்கு விளங்கலைன்றதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. போஸ்ட் மாஸ்டர் ஐயாவுக்கு விளங்குனது. தன்னை ஓரங்கட்டி கொண்டே வெளியில் போடுறதுக்கு இந்த ஊரில் இருக்கிற கொஞ்சம் அறிவாளிகள் சிந்திக்கிறாங்கன்றது கேஓவி கதிராம தம்பி ஐயாவுக்கு விளங்குனது. இவருக்கு எதிராக ஒரு ஆப்பு, ஒரு யாப்பு எழுதினவங்க, அந்த யாப்புக்கு பேர் வச்சவங்க கதிராம தம்பி ஐயாவுக்கு வைக்கிற ஆப்பு என்று சொல்லி அந்த நேரத்தில் கை கொடுத்ததாரு? நாங்கள் கை கொடுத்த நாங்கள் 96 97 நான் அந்த நேரத்தில் கதிராம தம்பி போஸ்ட் மாஸ்டர் ஐயாவுக்கு எதிராக ஒரு நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வந்து அவரை வெளியில் போட வலிச்சிட்டவங்க. அவர் பப்ளிக்கில் மன்னிப்பு கேட்டவர். ஒரு தெரியாமல் ஒரு தவறு, ஒரு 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 லெட்டர் ஒன்று பிள்ளையாக சைன் பண்ணப்பட்டு நான் ஆக்கிற பேரெல்லாம் சொல்லலை, போயிட்டு மன்னிச்சு கொள்ளுங்கண்டவர். அவரை ஏற்காம அவரை தூக்கி வெளியில் போட்டவங்க. ரெண்டு விஷயத்தை எடுத்துக்கொள்வோம். அந்த நேரத்தில் இந்த கேஓவி கதிராம தம்பி ஐயாட குடும்பத்துக்கு காப்பாத்தினது யாருன்னு சொன்னால் சாண்டோ தியாராய ஐயாட பரம்பரையும் நாங்களும் முதலாங்குறிச்சி நிர்வாகிகளும், ரெண்டாங்குறிச்சிலையும் ஒன்று ரெண்டு, மூன்றாங்குறிச்சிலையும் ஒன்று ரெண்டு பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் ஆதரவு வழங்காததால எங்களோட அந்த நேரத்தில் இருந்த தலைவர் எல்லாத்தையும் பின்னுக்கு தட்டி விட்டு தூக்கி எறிஞ்சு ஓட்டு போனவர். அப்போ அந்த நேரத்தில் கேஓவி கதிராம தம்பி ஐயா தலைவர் பொறுப்பையும் எடுத்தவர். அந்த சூழ்நிலை வேறு. இப்போ குருநாதன் ஐயா செய்கிற இந்த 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 சித்து விளையாட்டு வேறு. நிர்வாகத்துக்குள்ளே ரெண்டு புலவு இருக்குது. கோயிலில் பிரச்சனை, ஒரு பெரிய பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்குது, பூசாரிகள்ற பிரச்சனை. இதை தீர்க்கிறதுக்கு தான் அலுவல் பார்க்கணுமே தவிர இவருக்கு 2 பதவி 3 பதவி எல்லாம் தேவைன்ற ஒரு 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 விளையாட்டு காட்டுற வேலையை வைக்காதீங்க. 25 பேர் நிர்வாக சபையில் 15 பேர் பெரும்பான்மையாக இருந்து கொண்டு இருக்கிறாங்க, 10 பேர் சிறுபான்மையாக இருக்கிறாங்க. இது இந்த 15 பேர் சுரேஷ் ஐயாவுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க, இந்த 10 பேர் கிருஷ்ணகுமார் ஐயாவுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. இதுதான் உண்மையான பிரச்சனை. பொதுமக்களே, கல்லடி உப்போடை நொச்சுமுனை கல்லடி வேலூர் ராமகிருஷ்ணபுரம் இந்த ஊரில் வாழ்கிற இந்த பொதுமக்களுக்கு நான் சொல்கிற பிரச்சனை என்னண்டா, இந்த கோயிலுக்குள்ளே இருக்கிற பிரச்சனை பூசாரி மாறுற பிரச்சனையே தவிர வேற ஒரு பிரச்சனையுமே இல்லை. நாம் எல்லாரும் ஒரு தாய் மக்கள் மாதிரி தான் நாங்கள் வாழ்கிறோம். இந்த பூசாரிக்காகத்தான் இந்த 15 பேர் நிர்வாக சபையில் வேறையாகவும் 10 பேர் வேற செய்வாகவும் நிற்கிறாங்க. இது குருநாதன் ஐயாட குடும்பத்துக்கு புல்லா தெரியும். குருநாதனை இப்போ ஓகே, ஏற்கனவே இருந்த முகாமையில மதிப்புக்குரிய கரிதாஸ் ஐயாவை இருந்தவர் 25 வருஷமாக இருந்தார், அவர் போதும் என்று சொல்லி Vimalanathan ஐயாவை, எங்களோட அரசாங்க அதிபர் Vimalanathan ஐயாவை கொண்டு வரதுக்கு எத்தனிக்கிறாங்க. எப்போ இருந்து ஒரு வருஷம், 1.5 வருஷம், 2 வருஷமாக அது எத்தனிக்கிறாங்க. அது நாங்கள் வரவேற்கிறோம். அவர் ஒரு இளம் மனிதன். அவர் சில விஷயங்கள் எல்லாரோடையும் சேர்ந்து செய்வார். அவருக்கு இந்த ஊருக்குள்ள எல்லா மக்கள்கிட்டையும் ஒரு பெரிய செல்வாக்கு இருக்குது, சப்போர்ட் இருக்குது. அவர் ஒரு ஆளுமை. அவர் வந்து காணி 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 பிடிச்சி காணி வழக்கு, காட்டு வழக்கு, நில வழக்கு நடத்தலை. மக்களோட அவர் இருந்தவர். அம்பாறை மாவட்டத்தில் அரசாங்க அதிபராக இருந்தவர், முல்லைத்தீவு மாவட்டத்தில் அரசாங்க அதிபராக இருந்தவர். அவர் வித்தியாசமான வித்தியாசமான கோணங்களில் மக்களோட பிரச்சனையை அவர் அணுகினார். அவங்களுக்கு டெக்னிக்கலாக தெரியும் ஒரு பிரச்சனைக்கு எப்படி தீர்வு வழங்கணுமெண்டு. அவர்தான் இங்கே முகாமையாளராக வாரத்துக்கும் இருந்தவர். இந்த விஷயத்தை இதுக்கு மூல குருநாதன் ஐயாவுக்கு முதல் இருந்த திரு <clears throat> கரிதாஸ் ஐயா அவர்கள் பப்ளிக்காக சொல்லியிருக்கிறார். இதை இந்த முகாமையாளர் இந்த கேஓவி கதிராம தம்பி ஐயாட குடும்ப சில உறுப்பினர்கள் இந்த 15 மெம்பர் மாதிரி ஒரு சில ஆக்கள் ப்ரெஷரில் இருந்த ஏற்கனவே இருந்த முகாமையாளரை பதவியை இறக்கி அங்கே அவருக்கு வருத்தம் இல்லை, அவர் ஹெல்த்தியாக திரிகிறார் ரோட்டு வழியே. நாங்கள் இப்போ கேள்விப்பட்டு நாங்கள் அவர் ரோட்டில் அவர் ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தெரிகிறார், அவருக்கு என்ன சுகவீனம்? அப்படின்னா அனுப்புங்க அவரை கொண்டு அவரை ஃபுல் செக்கப் பண்ணுவோம், அவருக்கு என்ன பிரச்சனைன்னு பார்ப்போம். அவர் மக்கள் வெளிநாட்டில் இருக்கிறாங்க, அவரை பார்க்க சொல்ல நாங்கள் கையாளணும். ஓகே, அவரை பதவி விலகிட்டு Vimalanathan ஐயா வாடுறது தான் இங்கே ஏற்கனவே இருந்த நிகழ்ச்சி நிரல். Vimalanathan ஐயா ஒரு நெகோசியேட் பர்சன், நீதியாக நடக்கக்கூடிய ஒரு மனுஷன், எல்லாரையும் அரவணைச்சு போகக்கூடிய ஒரு பக்குவம் இருக்குது. அவருக்கு இந்த பூசாரியும் இந்த ஊரும் ரெண்டு விடக்கூடாதுன்றதுல அவர் மாற்று கருத்துக்கு இடம் இல்லாமல் இருந்தவர். அவரோட நான் ரெண்டு ஒரு தடவை நான் உட்கார்ந்துருந்து பேசியிருக்கிறேன். அவர் எனக்கு சின்ன இருந்து தெரியும். எனக்கு ஒரு அண்ணன் மாதிரி, நான் அவருக்கு ஒரு மரியாதை கொடுத்து நடக்கிற ஒரு மனுஷன் தான். அவருக்கு இந்த ஊர் ரெண்டு படக்கூடாது, இந்த ஊரை ரெண்டாக்கி வச்சிருக்கிறாங்க, நாங்கள் திருப்பி எல்லாரையும் ரெண்டாக ஒன்றாக்க வேணும் என்று அவர் மிச்சம் கவனமாக இருந்தவர். இதை இந்த 15 பேர் இருக்கிறாங்க தானே, இந்த பெரும்பான்மை, இந்த சுரேஷ் ஐயாவை கொண்டு வரணும்ன்ற பெரும்பான்மை, இவங்க குருநாதன் ஐயாவுக்கு கழுவுன மண்டை தான் இது. குருநாதன் ஐயா கொண்டும் தெரியாது, குருநாதன் ஐயாவுக்கு காணியை பற்றி தான் தெரியும். குருநாதன் ஐயா, நான் சொல்கிறேன், நீங்கள் என்ன கொண்டே போலீஸில் இல்லை, நீங்கள் எங்கே ஒன்று வேண்டாலும் அடைக்கலாம், நான் நீதியை தாங்க வைப்பேன். உங்களோட குடும்பத்தில் உங்களோட அப்பாவுக்கு நிகராக நீங்கள் செய்கிற வேலை பாட்டு பாட்டு பாதகமான வேலையா. இந்த பாவத்தை உங்கள் அப்பா கூட மன்னிக்க மாட்டார், இந்த பேச்சியம்மாளும் மன்னிக்க மாட்டார். அது உங்களுக்கு ரெண்டு பதவி வந்து ரெண்டு எல்லாருக்கும் ஐசே எனக்கு I have two job two பொசிஷன்ன்றீங்க. என்ன பொசிஷன்? நீங்கள் என்ன மினிஸ்டரா? 15 பேர் சேர்ந்து உங்களுக்கு போட்டு உங்களை தலைவராகினா மிச்ச 10 பேர் என்ன செய்யற? கடல்லையா போய் விழுற? Vimalanathan ஐயாவை கொண்டு வர்றது தான் ப்ரோக்ராமாக இருந்தது. இப்போ நீங்கள் ஒரு சில ஆக்கள்ற கதையை கேட்டு நீங்கள் என்ன ஆடுறீங்க, எங்கே போய் முடிய போகிறீங்க? எங்களுக்கு இந்த கோயில் நிர்வாகத்தில் நடக்கிற பிரச்சனையை கூட போலீஸில் கொடுக்க தெரியாதா?
இப்போ ஆளையாள் கொண்டு போலீஸில் கொடுக்குறதும் வெளியில் வர்றதும் என்ன ஐயா இது? இது கோயிலா? அங்கே பாருங்கள், யூடியூப்களில் பாண்டிருப்பு கோயிலையும் தாந்தாமலை கோயிலும் எவ்வளவு டீசெண்டாக நடக்குதுண்டு. ஆனால் நீதிமன்றத்தில் அனுமதியோடு நடக்குது. அப்படி ஒரு நிலையை இந்த தாயார் கோயிலில் நீங்கள் உருவாக்க போகிறீங்களா? இந்த உருவாக்குனதுக்கு காரணம் ஆறு? இந்த குருநாதன் ஐயா தான் பேர் எடுப்பீங்க. இந்த போஸ்ட் மாஸ்டர் ஐயாவோட குடும்பத்துக்கு இழைக்கப்படுற களங்கம் இந்த குருநாதன் ஐயாவால் வரப்போகுது. குருநாதன் ஐயா, இந்த ஊரில் 5-6 ஆயிரம் மக்கள் இருக்கிறாங்க. 5 பேர் இல்லை, 2 பேர் இல்லை, 3 பேர் இல்லை. நீங்கள் எப்படி நீதி இல்லாத தீர்வு எடுப்பீங்க? நாங்களும் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறோம் நடக்கிற விஷயங்களெல்லாம். நேற்றெல்லாம் மிச்சம் அநாகரிகமான செயலெல்லாம் இங்கே நடந்திருக்குது. ஐயா, தயவு செய்து மண்டாட்டமாக கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் முகாமையாளர் வேலையை மட்டும் பாருங்க. உங்களுக்கு யாப்பு சொல்லலாம், அசாதாரண சூழ்நிலை வந்தால் நீங்களும் தலைமை பதவி ஏற்கலாம்ன்றதை நீங்கள் சொல்லலாம். அது அந்த சூழ்நிலை வேறு, இன்றைய சூழ்நிலை வேறு. ஏன்னா நாங்களும் விட்டு போட்டு இங்கே ஒரு வருஷம் லீவ் எடுத்து வந்து உங்களை எல்லாம் சரி பண்ணி போட்டு போகணுமா சொல்லுங்க? நீங்கள் இந்த முகாமையாளர் தலைவர் பதவிக்கு இருக்கிறதுக்குரிய ஆள் இல்லை. ஐயா, உங்களுக்கு எத்தனை வயது ஐயா? உங்களுக்கு எத்தனை வயசு? ஏன் உங்களை தந்தையார் உங்களை கொண்டு வரல இங்கே? உங்களுக்கு கோயிலுக்குள்ளே நீங்கள் எப்பயாவது வந்திருக்கீங்களா? Vimalanathan ஐயா ஆல்வேஸ் கமிங் டு டெம்பிள். அவரை ஒவ்வொரு தரமும் கோயிலுக்கு வரவர். நாங்கள் எல்லாரையும் மதிக்கிறோம். குருநாதன்.